ஒரு கணவன் வெளிநாட்டில் வாழ்வது என்பது, அது வெளிநாட்டில் வாழ்ந்தாலும் சரிதான், அல்லது காட்டுக்கு வெள்ளாமை போனாலும் சரிதான், வெள்ளாமை செய்வதற்கு போனாலும் சரிதான், அல்லது புருஷன் பொண்டாட்டியோட சண்டை விட்டு கோவிச்சுக்கு போனாலும் சரிதான். சரியானே? ஒரு மனைவியில விருப்பம் இல்லாம 4 மாசத்துக்கு மேல கணவன் இருக்கிறார். லில்லதீன யூலூன மின் நிசாஇஹிம் தரப்பசு அர்பஅத்தி அஷ்ஹுர். அல்லாஹ் குர்ஆனில் சொல்றான், தங்கள் மனைவிமார்களோடு சேர்ந்து வாழ மாட்டோம் என்று சத்தியம் பண்ணார். ஒருத்தர் சத்தியம் பண்ணினார். கோபம் அப்படித்தானே, ஒரு சண்டை வந்தோட அவர் பெரிய ஒரு சத்தியத்தை பண்ணி ஒரு சொத்தையில முடிக்கிற அல்லாஹ் மீது ஆணையான சொல்லிவிட்டு போனவர் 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 காணையும் இல்லை, ஓடுக்கும் ஆன்சர் இல்லை. சரியா? இப்படி சத்தியம் பண்ணி போயிட்டாங்கன்னா அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்குற டைம் 4 மாதம் தான். அந்த 4 மாசத்தோட அவர் முடிவெடுக்கணும். பண்ணின சத்தியத்தை உடைச்சு போட்டு சத்தியத்துக்கு பரிகாரத்தை கொடுத்து போட்டு மனைவியோட சேர்ந்து வாழணும். இல்லை அவருக்கு சேர்ந்து வாழ விருப்பம் இல்லையா, பொஞ்சாதியை தவிக்க விடாம அவளை வந்து நீ தனியாக்காம என்ன செய்யணும்? தலாக் செய்யணும். இது யாரு சொன்னார்? அல்லாஹ் குர்ஆனில் சொல்லக்கூடிய சட்டம். அப்ப சத்தியம் பண்ணினா கூட 4 மாசம் தான் அதுக்கு தவறு. இது சத்தியம் பண்ண போயிட்டார், வெளிநாட்டுக்கு போயிட்டாரு. கொஞ்சாதி எல்லாம் இங்க பாருங்க, காசு இந்த பிள்ளையெல்லாம் கராட்டு படுத்துறாங்க, எனக்கு பிள்ளை வளர்க்க இயலாது, நீங்க வரத்தான் போகணும். சரியானே? நீங்க எனக்கு போகணும். பொஞ்சாதி புருஷன் தனக்கு வேணும் என்று அவர் 4 மாசத்துக்கு மேல இருக்கிறது பாவம். குர்ஆன் கட்டளைக்கு மாற்று. அவர் செல்ற நோக்கம் பிள்ளைக்காகவும் இருக்கலாம், தாம் கணவனோட சந்தோஷமா இருக்கணும் என்று விரும்பினதுக்காகவும் இருக்கலாம். சரியானே? அதை பொம்பளை வெளிப்படையா சொல்லிக்கலாமா? செல்லே. எனவே இவர் என்ன செய்யறாரு? முஸ்தாபி அபுதாலிமான அவர் வெளிநாட்டுல சுத்தி திரிவாரு. தேவையா கிடைச்சிட்டு அந்த ரகசியம் ஒரு கல்யாணத்தை மறுமுடிவாரு, முடிச்சுக்குவாரு, மறு அவரை கொண்டு போவாரு. அங்கதான் நிர்வாகம் எல்லாம் என்ன இருக்கு, கிடைக்காத குஞ்சாதிமார் எல்லாம் அங்க இருக்கு. அது அங்குள்ள விஷயம். ஆனா இங்க மனைவி கல்யாணம் முடிச்ச மனைவி அதுவும் சும்மாவா நம்மளோட பகுதியில புருஷனை காசை கொடுத்து வாங்கி வச்சிருக்கு. அவன் நினைச்ச அங்க சுத்திக்கிறீங்க இயலாது, கூலி வேலையாவது செஞ்சு விளங்குதானே? அவர் நாளாந்த கூலி வேலை செஞ்சாவது இங்க அவர் மனைவிக்கு சோறு கொடுக்கிறதா கடமை. அப்ப அந்த மனைவி விரும்புறா, நீங்க வரணும், நீங்க எங்களுக்கு போகக்கூடாது. சரியா என்றால் 4 மாசத்துக்கு மேல் மனைவியிட விருப்பம் இல்லாமல் அவர் அவங்க பிரிஞ்சிருக்கிறது. அல்லாஹ் சத்தியம் பண்ணினதுக்கு அல்லாஹ் சத்தியத்தோட சொல்லிட்டார். இல்லாட்டி தலாக் சொல்றாங்க என்றால் அது கூடாது 4 மாதத்துக்கு மேல். சரியா? அது ஒரு விஷயம். அதே நேரம் அந்த மனைவி பரவாயில்லை, நீங்க என்ன ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா வாங்க, பிரச்சனை இல்லை. மனைவி விட்டு கொடுத்தாங்க. குடும்ப பிரச்சனை, இந்த தொழிலை தேடினோம், தொழில கஷ்டம், ஒன்றும் இல்லை, தெரியாது, வசதி இல்லை, தொழிலும் இல்லை, இப்ப நாட்டுல வருமானம் இல்லையானே, இப்படி ஒரு நிலையில அந்த மனைவி என்ன செய்யறா, மனம் உணர்ந்து இந்த கணவன் பரவாயில்லை, பிரிஞ்சிருந்தாலும் பரவாயில்லை, என்ன செய்த வாழ்க்கையில கஷ்டம் சொல்லிட்டு அவ மனமுவந்து விட்டால் அதுக்கு தடை இல்லை என்று அவட உரிமை, மனைவிக்குரிய ஹக்க அவர் கொடுக்கணும். அந்த மனைவிதான் சென்றா அவர் அவட விருப்பத்தோட ரெண்டு பேரும் ஒத்து பிரிஞ்சிருந்தால் அது பிரச்சனை இல்லை. சரியானே? அதுல இந்த காலத்துல நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிற முசீபத் என்ன, அதிகமான பொம்பளைகள் என்று சொல்லலாம். வீட்டுல ரெண்டு குமரி இருந்தால் நீங்க தேவையை அங்கேயும் கூட கட்டி முடிச்சு போட்டு தான் நீங்க வரணும். 20 வருஷம் ஆனாலும் பரவாயில்லை, உங்களுக்கு பார்க்கணும் இருந்தா இடத்துல வந்து கொடுக்கணும், மற்றபடிக்கு நீங்க தேவையில்லை. அவன் என்ன செய்யறான், பாவம் அப்பாவி இந்த பொம்பளையினுடைய தொந்தரவால என்ன ஊடு கட்டணும். இந்த சீதன கலாச்சாரத்தால இருக்கிறவர்களை காப்பாற்றணும் என்று ஊடு கட்டுற அந்த சுமையால அவர் நிக்க, அது அவரா தேடிக்கொண்டது. ஏன் அவர் ஏற்கனவே மச்சினமாருக்குரிய வீட்டுதான் அவர் நிற்கார். பாப்பா அவரை மாமனாரி மச்சினமாருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காம மச்சினமாரையும் சேர்த்து ஒரு கூட கட்டினார். அந்த வீட்டுல நாசமாகி குந்தினார். இது பிள்ளைய பத்திட்டார். அவரு ஒரு வீடு தான் கட்டிருக்கணும், கட்டல, இப்ப பிள்ளைய பத்திட்டார். அவருக்கு பிறந்தது 3 பொம்பளை பிள்ளை. இப்ப அதுக்கு பதிலாக எத்தனை வீடு கட்டணும்? ஒரு வீடு கட்டையிலான ஒரு அவசரத்துல வந்து தினத்துக்கு உன்னை தலையில இருக்கிற முடியெல்லாம் கொட்டுண்டு நரைச்சி மொட்டை விழுந்தாலும் பரவாயில்லை, நீ வாழ்க்கையெல்லாம் உனக்கு தண்டனை என்னம்மா? என்னம்மா தண்டனை? ஊரு தான் கட்ட விளங்குதானே? இது வாழ்க்கையா? அதனால காஞ்சி காஞ்சி பாலைவனத்துல அந்த காட்டரபியல்ல பகுதியிலையும் காஞ்சி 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 கொண்டாட்டிக்கிட்டே விரையும் போன அவளும் விரைசி போனாள். தண்டனை மாதிரி அனுபவி ராசா அனுபவி. வினை விதைத்தாய் வினை அறுப்பாய். நீ அறுக்காய், உனக்கு அந்த வினை தான் சரியானே? இப்படி அதிகமானவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்க அதிகமான கணவன்மார் ஆளாத்தி இந்த முசீபத்தான ஆளா கல்யாணம் முடிக்கிற இடத்துக்கு மனைவியோட சந்தோஷமா இருந்தது. சரியானே? அந்த காலத்துல ஒரு கரத்த வண்டி கிடக்கும், ஒரு வண்டி மாடு நிற்கும். சரியானே? அதை வச்சுட்டு வாழ்க்கையை ஓட்டுவாங்க. கையில ஒரு குழந்தை, மடியில ஒரு குழந்தை, தலைக்கு மேல இன்னொரு குழந்தை இருக்குமா, இதுக்கு ஒரு கஷ்டமும் இல்லை. விளங்குறாங்க. அம்பலத்தை தின்றாங்க, 10 பிள்ளை பெற்றால் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. ஆனா இன்று ஒரு பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை பெற்றாச்சு, பெண்ணாமரிய ஊடு ஊடு பெருசா பெண்ணாமரிக்கு செவரு வானலாவிய உயர்த்துறாங்க. நிம்மதி இல்லை. புருஷன் ஒரு பக்கம், பொஞ்சாதி ஒரு பக்கம் பிரிஞ்சு, இது நாங்களாக தேடி போட்ட முசீபத்து தெரியாது. இதெல்லாம் ஒரு ஆண் தான் ஒரு முறையை கட்டி பொண்ணெடுக்கிற அந்த டியூட்டிய விட்டதால வந்த வினை. அல்லாஹ் எல்லாருக்கும் நேர்வழியை காட்டுவார்.